உலகத்திலே ரொம்ப பேருக்கு எல்லோருக்குமே பிடித்த ஒரு உணர்வு நாங்கள் விரும்பப்படுகிறோம் என்கிற ஒரு உணர்வு. இதற்கு இன்னொரு பெயர் காதல். ரைட். காதல் என்பதற்கு நிறைய வரைவிலக்கணங்கள் இருக்கிறது. காதல் என்பது ஒரு உணர்ச்சி மட்டுமல்ல. அந்த உணர்ச்சியை தாண்டி ஒருவரை உண்மையாக கவனிப்பது, ஒருவரை பாதுகாப்பாக உணர வைப்பது, ஒருவரை ஒருவரை மதிப்பது, ஒருவர் ஒருவரை மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுப்பது, இது எல்லாமே காதலினுடைய வடிவங்கள் அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். எங்களுடைய காதல் எப்படி இருக்கிறது? நான் இங்கே குறிப்பிடுகின்ற காதலை நாங்கள் வெறுமனே கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கிற காதலாகவோ அல்லது காதலன் காதலிக்கு இடையில் இருக்கிற காதலாகவோ பிரித்து பார்க்கவில்லை. காதல் என்பது காமனான ஒரு விஷயமாக பார்க்கிறோம். ஸோ காதல் ஒரு நாளும் சொல்வார்கள், லவ் மீன்ஸ் கிவிங் கம்ஃபர்ட்னு சொல்வார்கள். காதல் என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு கம்ஃபர்ட்டை கொடுக்க வேண்டும். Right, not confusion. ஒரு நாளும் குழப்ப நிலையை ஏற்படுத்தக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ட்ரெஸ் தொடர்ந்தேர்ச்சியாக ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கிறது. தொடர்ந்தேர்ச்சியாக இந்த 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 உறவு வந்து ஒரு ஹர்ட்டிங்ஸை ஏற்படுத்துகிறது. உங்களை நீங்களே சந்தேகப்படுத்துகிற அளவுக்கு சந்தேகப்படுகிற அளவுக்கு உங்களை மாற்றிவிடுகிறது. அது ஒரு நாளும் நாங்கள் காதலாக இனம் காண மாட்டோம். ரைட், அது ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் நாங்கள் பார்ப்போம். அப்போ நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம், என்னுடைய காதல் ஆரம்பத்தில் எப்படி இருந்தது, இப்போது எப்படி இருக்கிறது, உண்மையிலேயே இந்த விஷயங்கள் உள்ளடங்குகிறதா என்று சொல்லி நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். So love means giving comfort, not confusion. ஒரு மனிதனுக்கு கம்ஃபர்ட்டை உணர வைப்பதை உணர வைப்பது தான் காதலை தவிர ஒரு கன்ஃபியூஷனை ஏற்படுத்துவதல்ல என்றது முதலாவது கன்செப்ட். ரெண்டாவது சொல்வார்கள், love means choosing each other, not forcing. Right, ஒருவரை ஒருவர் விரும்பி முழு மனதோடு தேர்ந்தெடுப்பது தான் காதல் என்று சொல்லி சொல்வார்கள். அது தவிர ஃபோர்ஸ் பண்ணுவதல்ல, வற்புறுத்துவதல்ல. நீங்கள் என்னைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி வற்புறுத்துவதல்ல. Not begging, கெஞ்சி கேட்பதல்ல, பிச்சை வாங்குவதல்ல. நான் அடி அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம், காதலை கொடுக்க முடியும், காதலை பிச்சை கேட்க முடியாதுன்னு சொல்லுவோம். So not begging. So இதில் ரெண்டு பேருக்கு மட்டும் ஒரு மியூச்சுவல் எஃபர்ட் இருக்க வேண்டும். ரைட், மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் இருக்க வேண்டும், மியூச்சுவல் கேர் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அதை நாங்கள் காதல் என்று சொல்லி சொல்வோம். ரைட், அப்போ love means choosing each other, not forcing என்றது இரண்டாவது முக்கியமான விஷயமாக நாங்கள் பார்க்கலாம். மூன்றாவது முக்கியமான விஷயம், லவ் மீன்ஸ் ஃபீலிங் சேஃப். ஒரு பாதுகாப்பு உணர்வை அந்த காதல் ஏற்படுத்த வேண்டும். எந்த அளவு தூரம் பாதுகாப்பு உணர்வு உணர்வு என்று சொன்னால், எதுவே எதை வேண்டுமானாலும் நாங்கள் ஓப்பனாக கதைக்க முடியும், எதை வேண்டுமானாலும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண முடியும். இவங்களை என்ன ஒரு நாளும் ஜட்ஜ் பண்ண மாட்டார்கள். ஒரு நாளும் இந்த குறிப்பிட்ட விஷயத்தை நான் கேட்டதற்காக சொன்னதற்காக என்ற என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை இவர்களோடு கலந்து கொண்டதற்காக ஒரு நாளும் என்னை தனியே விட்டு விட்டு போக மாட்டார்கள் என்கிற ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுப்பதுதான் காதலுடைய வெளிப்பாடு. நாலாவது விஷயம், லவ் மீன்ஸ் க்ரோவிங் டுகெதர்.
Right? So the real love, right, உண்மையான ஒரு காதல் என்கிற விஷயம் என்ன செய்யும் என்றால், right, pushes you to become better. உங்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு உதவி செய்யும். Not smaller. உங்களை இருக்கிற நிலையிலிருந்து இறக்கி விடாது, உங்களை இன்னுமே ஒரு அடிமட்டத்துக்கு கொண்டு போகாது. அப்ப நாங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம், எங்களுடைய காதல் எங்கள் எங்கள் எங்களை எங்கே கொண்டு போய் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். ஐந்தாவது விஷயம், love means freedom, not control. காதல் என்பது சுதந்திர உணர்வு, அது கண்ட்ரோல் பண்ணுவதில்லை, அடக்குமுறை அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரைட்? அப்ப இது மிக முக்கியமான விஷயம். ரைட்? நீங்கள் நீங்களாக இருப்பதற்கான அனுமதி உங்களுக்கு இருக்க வேண்டும். ரைட்? அதே போல நீங்கள் உங்களை ப்ரூஃப் பண்ணி கொண்டிருக்கணும் என்று தேவை ஒன்று கிடையாது. நான் உங்களை விரும்பி கொண்டுதான் இருக்கிறேன், என்னுடைய ஒர்த் இவ்வளோ, என்னுடைய நான் உங்களோடு இருப்பது என்னுடைய வேல்யூ இவ்வளோன்னு சொல்லி யாருக்கும் ப்ரூஃப் பண்ணி கொண்டிருக்கணும் என்ற அவசியம் ஒன்று கிடையாது. ரைட்? அதே போல நீங்கள் ப்ரிட்டெண்ட் பண்ண தேவையில்லை. ரைட்? நீங்கள் ஒரு நாளும் ப்ரிட்டெண்ட் பண்ணி கொண்டிருக்கணும் என்ற அவசியமும் கிடையாது. ஸோ லவ் மீன்ஸ் ஃப்ரீடம், அது ஒரு சுதந்திரம், not control. Control பண்ணுவது கிடையாது. நாங்கள் பார்க்கலாம், சில மனிதர்கள் காதல் வயப்பட்ட பிறகு எனக்கு ஜொப்புக்கு போக முடியாது, எனக்கு வந்து வேலை செய்ய முடியாது, என்னுடைய நண்பர்களோடு பேச முடியாதுன்னு சொல்லி ஆயிரத்தெட்டு லிஸ்ட் அவுட் எல்லாம் போட்டு கொண்டு வருவார்கள். நீங்கள் யோசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். Right? Love means consistency. Right? Consistency என்றது உதாரணமாக not in not I love you today and disappear tomorrow. இன்றைக்கு நான் உங்களோடு அன்பாக இருக்கிறேன், நாளைக்கு எங்கே போனேன் என்று தெரியாது என்று சொல்லி சொல்வார்கள். ரைட்? என்ன நடந்தது தெரியாது. டிசப்பியர் ஆகிறதல்ல உண்மையான காதல் என்பது. Love means consistency. இதில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சில சந்தர்ப்பங்களிலே உண்மையாக விரும்புகிற இருவராக இருக்கலாம், ஆனால் அந்த நபர்களுக்கிடையிலே ஏதாவது ஒரு காரணத்தினே காரணத்தினாலே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது சேர முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கலாம். இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்தால் கூட எங்கே இருந்தாலும் தொடர்ந்தேர்ச்சியாக விரும்பிக் கொண்டிருப்பது என்ற ஒரு விஷயம் இருக்குதானே. Love means consistency. தொடர்ந்தேர்ச்சியாக அவங்க எங்கே இருந்தாலும் விரும்பிக் கொண்டிருப்பது ஒரு முக்கியமான காதலுடைய வடிவமாக நாங்கள் பார்க்கலாம். அடுத்த முக்கியமான விஷயம், love means peace. Right? So உங்களுடைய உங்களுக்கு ஒரு எப்போதுமே ஒரு நல்ல ஒரு காம் மான ஒருவரை அந்த நபரை நினைக்கிற போது, ரைட், அந்த நபரை நினைக்கிற போது நீங்கள் நிச்சயமாக காமாக உணர ஆரம்பிப்பீர்கள். அந்த அந்த மனிதன் பக்கத்தில் இருக்கிற போது உங்களுக்கு ஒரு சந்தோஷ உணர்வு ஏற்படும். ரைட்? ஒரு நாளும் பயப்பட மாட்டீர்கள், ஒரு நாளும் மன அழுத்தமாக உணர மாட்டீர்கள், ஒரு நாளும் நீங்கள் இந்த வந்து விடுவாரோ போய்விடுவாரோ என்று சொல்லி எல்லாம் பயத்தோடு இருக்க மாட்டீர்கள். அச்ச நிலைமை இருக்காது. Love means peace. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களுடைய பார்ட்னர், உங்களுடைய உங்களுடைய கணவர் அல்லது உங்களுடைய மனைவி, அவங்களுடைய அல்லது உங்களுடைய காதலன் காதலி பக்கத்தில் இருக்கிற போது இந்த உணர்வு உங்களுக்கு இருக்கிறதா? காம்னஸை உணர முடியுமாக இருக்கிறதா? ரைட்?
பதட்டமின்மையான ஒரு நிலை அல்லது சந்தோஷமான ஒரு நிலை உங்களுக்கு இருக்கிறதா? ரைட், மன அழுத்தத்திலிருந்து விடுபட்ட ஒரு நிலை உங்களுக்கு இருக்கிறதா என்று நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்போது உங்களுடைய காதலை உங்களுக்கு சரியாக இனம் கண்டுகொள்ளலாம். ஆகவே சுருக்கமாக சொல்வது என்று சொன்னால், காதல் என்பது சுதந்திரம் அளிக்கும், காதல் என்பது மன அமைதி தரும், காதல் என்பது தொடர்ந்தேர்ச்சியாக இருக்கும், காதல் என்பது உங்களுடைய உணர்வுகளை மதிக்கும், காதல் என்பது உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும், காதல் என்பது உங்களுக்கு பாதுகாப்பான உணர்வை தரும். நீங்கள் எவ்வகையான காதலில் இருக்கிறீர்கள்? யோசித்து பாருங்கள், தீர்மானியுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.